தலைமையுரையை ஆற்ற மகிழினி ஜெகதீஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கு வீற்றிருக்கும் பெரியோர்களே, சபை நிறைந்த கற்றோர்களே, என் இதயம் கனிந்த அன்பும் நன்றியும் பல கொண்ட மாலை வணக்கங்கள். இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு என்னை தலைமை தாங்கும்படி இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு என்னை தலைமை தாங்கும்படி கேட்டிருந்த போது ஒரு நிமிடம் தயங்கி நின்றேன். அதற்கு காரணம், இரும்பு பட்டறையில் ஈக்கென்ன வேலை? பெரும் எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், மேடை பேச்சாளர்கள் இருக்கும் இந்த சபையில் ஒரு சாதாரண வாசகராகிய நான் ஒரு பேச்சாளரும் அல்ல, ஒரு எழுத்தாளரும் அல்ல. அப்போ எந்த தகுதியை வைத்துக் கொண்டு மேடைக்கு வருவது என்பதுதான். இருந்தாலும் எனக்கு மறுப்பு சொல்ல முடியவில்லை, ஒத்துக்கொண்டு விட்டேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் திரு மீநிலங்கோ அவர்கள் அவர்களை பெற்றது அவர்களின் பெற்றோர்கள் செய்த ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். இன்று இவர் தனது தந்தையாரின் ஆசீர்வாதத்துடன் எழுதியுள்ள கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் என்ற இந்த புத்தகம் முதல் முறையாக உங்கள் வாசிப்புக்காக உங்கள் கைகளிலே தவள விடப்படும் ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. எழுத்தாளர் திரு மீநிலங்கோ அவர்கள் அடிப்படையில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற ஒரு பொறியியலாளர். இருந்தாலும் அவர் அரசியல் விஞ்ஞானம் அதில் ஆர்வமுள்ளதனால் அதனை கற்று முனைவர் பட்டம் பெற்று பல ஆய்வுகளை தமிழ், ஆங்கிலம் தாண்டி நோர்வேஜிய, ஸ்பானிய, ஸ்வீடிஷ் மொழிகளில் வெளி வெளியிட்டுள்ளார். அத்துடன் பல கட்டுரைகளை வாரந்தோறும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறார். இன்று இவர் வழங்கும் இந்த புத்தகம் இலங்கை வாழ் வாசகர்களுக்கான ஒரு முக்கிய முக்கியமான ஒன்றாக, மிகவும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் வாசகர்களுக்கு ஒரு அரிய பரிசு என்று நான் நினைக்கிறேன். இங்கே எழுத்தாளரின் ஆழ்ந்த சிந்தனைகள், தனிப்பட்ட அனுபவங்கள், ஆதாரங்கள் மற்றும் ஆராய்ச்சிகளின் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் இதில் அடங்கியுள்ளன. எந்த தயக்கமுமின்றி மிக தைரியமாக சுட்டிக்காட்டப்பட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த புத்தகத்தை சமூக பார்வையுடன் அணுக வேண்டிய விசேஷமான படைப்பாக மாற்றியிருக்கின்றது. இந்த புத்தகம் ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டு ஆராயப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தலைப்பும் மிக அற்புதமாக ஆய்வு செய்யப்பட்டு விளங்கக்கூடிய பாணியில் மிகவும் எளிமையாக எழுதப்பட்டுள்ளது.
நான் இந்த புத்தகத்தை படித்தபோது ஆயிரத்து ஐநூறுகளில் இருந்து நிறைய நிறைய புதிய விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. மேலும் இந்த இன வன்முறைகள், கலவரம் என்பதெல்லாம் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்களினால் திட்டமிட்டவாறு நடத்தப்பட்ட ஒரு ஒத்திகை பார்க்காத சம்பவங்களாகவே இருந்துள்ளது என்று மிகவும் ஆணித்தரமாக எந்தவித தயக்கமுமின்றி ஆதாரங்களுடன் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாம் இந்த வரலாறுகளிலிருந்து பாடம் எதனையும் கற்றுக்கொள்ளவில்லை என்பதும், சிலர் கற்றுக்கொண்டாலும் அதனை வெளியிலே சொல்ல தயங்குபவர்கள் அதிகம். அதிலும் பல எமது அரசியல்வாதிகள் தமது சுயலாபம் கருதி இந்த வரலாறுகளை சொல்லாமல் அதனை ஒரு கலவரமாகவே வர்ணித்துக் கொண்டிருப்பவர்களாகவே இருக்கிறார்கள் என்பதும் தான் நாம் வரலாற்றில் இருந்து கற்றுக்கொள்ளும் பாடமாகும். அரசியலை பற்றி அக்கறை இல்லாதவர்களுக்கும் வரலாறு எதுக்கு, நாங்கள் எங்கட நாங்கள் எங்கட வேலை உண்டு வீடு உண்டு என்று இருந்துடுவோம் என்று அலட்சியம் செய்பவர்களுக்கும், அன்றாட அரசியலை விமர்சிப்பதையே வழக்கமாக கொண்டிருப்பவர்களுக்கும் இந்நூல் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஏனெனில் அரசியலும் அரசியல் வரலாறும் எங்கள் அன்றாட வாழ்வின் அங்கங்களாகும் என்பதை இந்த நூல் உணர்த்துகிறது. மானிட வாழ்க்கையில் அமைதி, பாதுகாப்பு, சுயாதீனம் ஆகியவற்றை பெறுவதற்கு அரசாங்கமும் அரசியலும் மிக முக்கியமானவை. அவற்றை தீர்மானிக்கும் பாரிய பொறுப்பு மக்களாகிய எங்களின் கைகளிலே உள்ளது. புதிய தொழில்நுட்பங்களுடன் வளர்ந்து வரும் நமக்கு, நம் இளைய தலைமுறைக்கும் இப்படிப்பட்ட நூல்களின் வாசிப்பு ஆழ்ந்த அறிவையும் பார்வையையும் வழங்கும் என்பதில் எனக்கு எள்ளளவும் ஐயமில்லை. இப்படியான புத்தகங்கள் தொடர்ந்து எழுதப்படவும் பாராட்டப்படவும் வேண்டும். எனது அன்பிற்குரிய மதிப்புக்குரிய எழுத்தாளர் திரு மீநிலங்கோ அண்ணாவிடம் நான் மனமாற கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் எழுத்து பயணம் மேலும் மேலும் தொடரட்டும். அதற்கான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுக்காகவே இந்த அரங்கம் நிறைந்திருக்கும் வாசகர்கள் எப்போதும் தானாகவே உங்களுடன் சேர்ந்து கொள்ளட்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்து, ஒரு புத்தக வாசிப்பு மனிதனை பூரணமாக்கும் என்பது போல சில சில நல்ல நல்ல நட்புகளும் ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு அவசியமானவையில் ஒன்று.
அதேபோல் அடுத்த உரை நிகழ்த்த இருக்கும் திரு ரெஷாங்கன் அவர்கள் இந்த எழுத்தாளருக்கு கிடைத்த ஒரு நண்பர், நல்ல நண்பர்களில் ஒருவர். திரு ரெஷாங்கன் அவர்கள் ஒரு வங்கியாளர். தற்போது டிஎஃப்சிசி வங்கியில் சிரேஷ்ட முகாமையாளராக பணியாற்றுகிறார். இலக்கியம், சமூகம், அரசியல் ஆகிய துறைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர் ஒரு அரசியல் சமூக செயற்பாட்டாளர். ஆழ்ந்த வாசிப்பு வாசிப்புள்ள இவர் வாசிப்பை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதில் முன்னின்று செயலாற்றுகிறார். கலை, இலக்கிய, சமூக அமைப்புகளில் கடந்த இரண்டு தசாப்த காலங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இயங்கி வருபவர். சகோதரர் திரு ரஷாங்கன் அவர்களை அறிமுக உரை வழங்குவதற்கு அன்புடன் அழைக்கின்றேன்.